இன்னைக்கு அத்தோ சாப்பிட எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அது உள்ள நேராக வந்தீங்கன்னா சதானந்தபுரம் அப்படின்ற இடத்துக்கு தான் ஆர்ஜி அத்தோ கடை. அந்த கடைக்கு தான் அத்தோ சாப்பிட வந்தோம். கடை பார்க்க சின்னதாக இருந்தாலும் 70 ரூபாய்க்கு அத்தோ ஒரு தட்டு ஃபுல்லாக தராரு. வயிறே ரொம்பிடும் இங்கே வந்து சாப்பிட்டீங்கன்னா. நான் ஒரு வெஜ் அத்தோ ஆர்டர் பண்ணேன். நான் ஆர்டர் பண்ண உடனே அத்தோ ரெடி பண்ணுற பாத்திரத்தில் கோஸு, அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கு மேலே புளி தண்ணி, உப்பு தண்ணி, சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி ஏதோ வச்சிருந்தாரு, அதையும் போட்டார். கொத்தமல்லி தழை, உடச்ச கடலையை நல்லா பொடியாக ஆக்கி வச்சிருந்தாரு, அதையும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சார். இதுக்கு மேலே என்ன போட்டார் அப்படின்னா, எண்ணெயில் வறுத்த வெங்காயம், பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு. இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, ஆல்ரெடி அவிச்சு வச்சிருந்த நூடுல்ஸ், அது ஆரஞ்சு கலரில் இருந்தது, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாருங்க அத்தோக்கு. ஃபைனல் டச்சாக பேஜோ, அதாவது ஓட்டாடை மாதிரி இருக்கும், அதையும் கொஞ்சம் நிறையவே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாரு. கையாலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்த அத்தோவை ஒரு தட்டில் மாற்றி நான் உட்காந்துருந்த டேபிளுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாருங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து வாழைத்தண்டு சூப்பு, அது நல்லா திக்காகவே இருந்தது. அதை ஒரு கோப்பையில் ஊற்றி அதையும் கூட சுட சுட எடுத்துகிட்டு வந்தார். வாழைத்தண்டு சூப்பு கூடவே அத்தோ. அத்தோ எவ்வளோ இருக்குது பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கோபுரம் மாதிரி குவிச்சு வச்சிருக்காரு. இது எல்லாமே 70 ரூபா தான். சூடாக இருந்த வாழைத்தண்டு சூப்பை எடுத்து அத்தோவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராகவே இருந்தது. 70 ரூபாய்க்கு டேஸ்ட்டு ப்ளஸ் குவான்டிட்டி ரெண்டுமே ஒர்த்து 70 ரூபாய்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.